அனைவருக்கும் அன்பு வணக்கம். பல்பு வாங்கிய போராளிகள் அப்படின்னா இனிமே எந்த போராளியும் கோர்ட்டு கேஸுன்னு போயிட்டு எல்லார் நேரத்தையும் வேஸ்ட் பண்ண மாட்டாங்களா அப்படி மட்டும் கேட்டுறாதீங்க. Some battles are fought not for winning அப்படின்னு சமீபத்துல தான் ஒரு பெரிய மாபதை ஒருத்தர் சொல்லிக்கிறாருங்க. நீங்க ஒன்னா பாருங்க, கூடிய விரைவிலேயே இந்த சமூக ஆர்வலர்கள் அப்புறம் போராளிகள் அப்படின்னு சொல்லிக்கிறவங்க ஒரு 10-20 பேரெல்லாம் இந்த மாதிரி இந்த விவிபேட் ஸ்லிப் இருக்கு இல்லையா, இதை வந்து ஓட்டு போடுறவங்க கையிலேயே கொடுக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை எழுப்பலாம். இதை வேலை மெனக்கட்டு யாராவது கோர்ட்டுக்கு எடுத்துட்டு போகலாம். பட் அதுக்கு பின்னாடி என்ன காரணம் இருக்கு அப்படின்றத நம்ம விலாவாரியா பார்ப்போம். அதுக்கு முன்னாடி இன்றைக்கு வந்து உச்ச நீதிமன்றத்துல ஒரு முக்கியமான தீர்ப்பு வந்திருக்கின்றது. ஒன்றுக்கு மேற்பட்ட வழக்குகள். அதுல பாத்தீங்கன்னா அசோசியேஷன் ஆஃப் டெமோக்ராட்டிக் ரிஃபார்ம்ஸ் அப்படின்ற ஒரு அமைப்பு, அவங்களும் அந்த வழக்கு போட்டிருந்தாங்க. இவர்களுடைய கோரிக்கை என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின்ல ஓட்டு போடுறோம், ஓட்டு எண்ணிக்கையும் போது அந்த மிஷின்ல ஒரு பட்டனை தட்டின உடனே கபாக்குன்னு அடிச்சு குத்துருது, என்னென்ன கட்சிக்கு இவ்வளோ இவ்வளோ ஓட்டு, நோட்டாகு இவ்வளோ அப்படின்னு சொல்லிடுதுங்க. ஆனால் இவங்களுடைய கோரிக்கை என்னன்னா, அந்த விவிபேட் ஸ்லிப் அது நீங்க பார்த்துருப்பீங்க, ஓட்டு போடும் போது இன்னாண்ட பக்கம் அந்த ஏடிஎம்ல இருந்து ரெசிப்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி ஒரு பேப்பர் வந்து ஒரு கண்ணாடி பொட்டிக்குள்ள இருக்கும், அதை நம்ம தொட முடியாது. அதுல வந்து நம்ம யாருக்கு ஓட்டு போட்டோமோ அந்த சின்னம் இருக்கும், அவருடைய பேர் இருக்கும். 7 செகண்ட் அப்படின்னு நம்ம பாக்குற மாதிரி இருக்கும். அதுக்கப்புறம் அந்த பாக்ஸ்ல அது தொப்புன்னு விழுந்துருங்க. இவங்க என்னன்றாங்க, வெறும் அந்த இவிஎம்ல ரெக்கார்ட் பண்ணதை மட்டும் நீங்க கணக்கெடுத்தா போதாது, இந்த ஸ்லிப் இருக்குது இல்லையா, இதை உக்காந்து மனுஷங்க கவுண்ட் பண்ணணும். அதுக்கப்புறம் இவிஎம் ஒவ்வொருத்தருக்கு என்ன ஓட்டு அப்படின்னு சொல்லுதோ அதை வந்து இங்க கவுண்ட் பண்றாங்களே, இதோட டேலி பண்ணணும், அப்போதான் ஒத்துக்க முடியும். இதுக்கு வந்து நீங்க கோர்ட்டு உத்தரவு போடணும். இதுதான் இவங்களுடைய கோரிக்கை. என்னென்னவோ ஆர்குமெண்ட் வச்சு பார்த்தாங்க. அதாவது ஜெர்மனி அவங்க வந்து இந்த மாதிரி எலக்ட்ரானிக் ஓட்டிங் மிஷின் வச்சிருந்தாங்க, இப்ப மறுபடியும் வந்து பேலட் பேப்பர் சிஸ்டத்துக்கே போயிட்டாங்க. இதுல சில பேர் பாத்தீங்கன்னா மறுபடியும் அந்த வாக்குச்சீட்டு முறைக்கு போனோம் அப்படின்லாம் கூட வந்து கோரிக்கை வச்சிருக்காங்க அப்படின்றத நிறைய செய்திகள்ல பார்த்திருக்கோம். ஜெர்மனியை தான் உதாரணமா காமிக்கிறாங்க. அமெரிக்கா பாருங்க, அவ்வளோ பெரிய பணக்கார நாடு, அவங்க ஊர்லயே இவிஎம் கிடையாது, ஐரோப்பால பல நாடுகள்ல இவிஎம் கிடையாது, இங்க மட்டும் ஏன் இதை வச்சுன்னு இருக்கணும்? அதுக்கப்புறம் பங்களாதேஷ் அவங்க இது மாதிரிதான் வந்து இவிஎம் யூஸ் பண்ணுவாங்க, வானான்ட்டாங்க அப்படின்லாம் இந்த கம்பி கட்டுற கதை நிறைய சொல்லிட்டு இருக்காங்க. ஒவ்வொன்றா விலாவாரியா பார்ப்போம். ஜெர்மனி இவிஎம் யூஸ் பண்ணாங்க, ஆனா மறுபடியும் பேலட் பேப்பருக்கு போயிட்டாங்க அப்படின்னா ஜெர்மனி நாட்டு மொத்த மக்கள் தொகையே எவ்வளோ, அதுல ஓட்டர்ஸ் எவ்வளோ, இது கூட தெரியாம கேள்வி கேட்கறாங்க. ஆனால் ஜெர்மனி 1998ல இவிஎம் யூஸ் பண்ணாங்க. ஈவன் 2005 யூரோப்பியன் எலெக்ஷன்ஸ் நடக்கும்போது கூட அவங்க வந்து இந்த இவிஎம்லாம் யூஸ் பண்ணாங்க. ஆனா அதன் பிறகு யாரோ ரெண்டு பேர் இங்க இருக்க போராளிகள் மாதிரி அவங்க போய் கேஸ் போடுறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது அரசியல் சட்டத்துக்கு எதிரானது அப்படின்னு. அங்க ஒரு ஷரத்து இருக்கின்றது, அதாவது பிரின்சிபிள்ஸ் ஆஃப் எக்ஸாமினபிலிட்டி அப்படின்னு. அதாவது எலெக்ஷன் வந்து இந்த மாதிரி நடத்துறாங்க அப்படின்னு சொன்னா ஒரு சாதாரண மனுஷன் கூட அதை போயிட்டு எப்படி நடக்குது என்ன ஏது அப்படின்னு எக்ஸாமின் பண்ண வர முறையில இருக்கணும் அப்படின்னு. சுருக்கமா சொல்லணும்னா, நீங்க இந்த மாதிரி கம்ப்யூட்டர் அப்படின்றீங்க, அதை மிஷின்றீங்க, சிப்புன்றீங்க, இப்ரோம்ன்றீங்க, இதெல்லாம் ஒரு சாதாரண மனுஷனுக்கு ஒன்றும் புரியாது. ஒரு எக்ஸ்பர்ட்டால மட்டும்தான் இதெல்லாம் புரிஞ்சுக்க முடியும். அதனால ஒன்றும் தெரியாத ஒரு ஆம் ஆத்மி அவங்க வந்தாலும் இந்த எலெக்ஷன் ப்ராசஸை புரிஞ்சுக்கணும். ஸோ அந்த எக்ஸாமினபிலிட்டி அடிபட்டு போவதனால் EVM இனிமே வேண்டாம் அப்படின்னு முடிவெடுக்கிறாங்க. அடுத்தது ஜெர்மன்ல யூஸ் பண்ண EVM அப்படின்றது நெட்வொர்க்கோட கனெக்ட் ஆனது. எந்த ஒரு சாதனமுமே ஒரு நெட்வொர்க்ல இருக்கு, இல்ல அட்லீஸ்ட் வைஃபை, ப்ளூடூத்து இதெல்லாம் இருக்குன்னா மட்டும்தான் நீங்க ஹேக் பண்ண முடியும். உங்க கம்ப்யூட்டர் எடுத்துக்கோங்க, நீங்க ஒரு பழங்காலத்து கம்ப்யூட்டர் வச்சிருக்கீங்க, அதுல வந்து அந்த இன்டர்நெட் கனெக்ஷனுக்கான வசதி கூட இல்லை. முன்னாடிலாம் அந்த டயலப் மாடம் இருக்கும், ரைட்டா? ஸோ அந்த வசதி கூட கிடையாதுங்க. வெறும் ஒரு மிஷின் தான் வச்சுக்கிறீங்க. இந்த பக்கம் வந்து லேட்டஸ்ட் லேப்டாப், அந்த வைஃபை, ப்ளூடூத்து எல்லாத்தோடையும் ஒன்று வச்சிருக்கீங்க அப்படின்னா அந்த லேட்டஸ்ட் லேப்டாப்பை ஹேக் பண்ண முடியும் when you are connected to the net. ஆனா அந்த நெட்வொர்க் ஃபெசிலிட்டியே இல்லாத ஒரு அந்த காலத்து கம்ப்யூட்டர் சோப்பு டப்பா மாதிரி வச்சுக்கிறீங்க பாருங்க, அதை உங்களால ஹேக் பண்ண முடியாது. இன்னும் சுருக்கமா சொல்லணும் அப்படின்னா உங்களுடைய மொபைல் ஃபோன் இருக்கு பாருங்க, இதுல வந்து இப்போ 5G இருக்குது, வைஃபை இருக்குது, ப்ளூடூத் இருக்குது, எல்லாமே இருக்குது. இதை சுலபமா ஹேக் பண்ண முடியும். ஆனா அதையே உங்ககிட்ட ஒரு கால்குலேட்டர் வச்சிருந்தீங்கன்னா அதை யாராலும் ஹேக் பண்ணவே முடியாது. இந்த அடிப்படை பிரின்சிபல் கூட தெரியாம இன்னைக்கு நிறைய பேர் வந்து, அது சரி நம்ம நாட்டுல வந்து அண்ணே இது என்னன்னே பெட்ரோமாக்ஸ், இது என்னன்னே மேண்டில், இதுல தாண்டா அது எரியுது அப்படின்னா பச்சைக்கன் பூச்சி அமுக்கி போட்டேன் இது எப்படின்னே எரியும் அப்படின்னு வரல செந்தில். அந்த மாதிரியான அறிவு ஜீவிகள் விஞ்ஞானிகள் நிறைய பேர் சுத்திட்டு இருக்காங்க, இதை ஹேக் பண்ணலாம் அப்படின்னு. சரிங்க, அப்ப எலெக்ஷன் கமிஷன்ல தான் வந்து மிஷின் எடுத்து வச்சுட்டு வாங்க வரவங்கெல்லாம் வந்து ஹேக் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. ஏன் அப்ப இந்த அறிவுஜீவிகள்லாம் போலன்னு கேட்டா யாரும் பதில் சொல்ல மாட்டாங்க, ஒருத்தர் கூட போல. அடுத்தது பாருங்க, அமெரிக்கா இவ்வளோ பணக்கார நாடு, அவங்க கிட்டயே EVM இல்லை அப்படின்னா அமெரிக்கால இல்லாத பல விஷயங்கள் இந்தியால இருக்குது. அப்ப அமெரிக்கால அது இல்லை அப்படின்ற ஒரே காரணத்துக்காக இங்க எல்லாத்தையும் தூக்கிடலாமா? அமெரிக்கால வந்து UPI கிடையாது. நீங்க வந்து டீ கடையில டீ குடிச்சிட்டு QR கோடை ஸ்கேன் பண்ணி பண்ண முடியாது. ஆனா இங்க இருக்குது, எவ்வளவு கன்வீனியன்டா இருக்குது எல்லாத்துக்கும். இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் அங்க இல்லாதது இங்க இருக்குது, எல்லாத்தையும் தூக்கி வச்சிருவோமா? அடுத்தது அமெரிக்கால பாத்தீங்கன்னா ஓட்டு போடணும் அப்படின்னா இந்த ஐடென்டி கார்டு கூட தேவையில்லை.
உடனே இவங்களும் சொல்லுவாங்க, ஆமா ஆமா ஐடென்டி கார்டு வேணான்னு. ரொம்ப கன்வீனியன்டா இருக்கும்ல இந்த ஐடென்டி கார்டு இல்லை அப்படின்னா. இன்னைக்கு ஒரு ஜோக் பார்த்தேன், செம்மையா இருந்தது. ஒரு வயசான கிழவர், அவர் வந்து ஓட்டு போட்டுட்டு அவர் மனைவி பேரை சொல்லி அவங்க ஓட்டு போட்டுட்டாங்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அவங்க லிஸ்ட்டை பார்த்துட்டு ஆ போட்டுட்டாங்க அப்படின்ன உடனே, ஆஹா எப்போ, இப்போதான் ஒரு 10 நிமிஷத்துக்கு முன்னாடி, ஆஹா மிஸ் பண்ணிட்டேனே அப்படின்னு உடனே அவன் கேட்கிறாராம், என்னங்க அப்படின்னு உடனே, இல்ல அவ செத்து 15 வருஷம் ஆச்சு, ஆனா ஓட்டு போடுறதுக்கு மட்டும் வராங்க, என்ன பார்க்க வரதில்லை அப்படின்னு சொல்லிட்டு போனாராம் கிழவர். செம காமெடியா இருந்தது. ஸோ இந்த ஐடென்டி கார்டெல்லாம் தேவையில்லை அப்படின்னு சொன்னா இப்படியும் நடக்கலாம், கரெக்டா? அடுத்தது அங்க வந்து இந்த மெயில் வாக்கு அப்படின்னு சொல்லுவாங்க, தபால்ல போடுற ஓட்டு. அந்த மாதிரியான ஒரு கூத்து இருக்கவே முடியாதுங்க. அமெரிக்க தேர்தல் முறை அப்படின்றது வந்து ஒரு கேலி கூத்து தான், அதை நம்ம பின்னாடி பார்க்கலாம். அடுத்தது பங்களாதேஷ். பங்களாதேஷ்ல வந்து ஏன் அவங்க வாக்குச்சீட்டுக்கு போனாங்கன்னா காசு இல்லை, இது கட்டுப்படி ஆகல அவங்களுக்கு, அதனால வெறும் பேப்பரே போதும் அப்படின்னு முடிவு பண்ணிட்டு. ஸோ இப்படி அவுட் ஆஃப் கான்டெக்ஸ்ட் ஒவ்வொரு உதாரணங்களை எடுத்து அங்கெல்லாம் இல்லை இங்கெல்லாம் இல்லை அப்படின்லாம் சொல்லி நிற்கிறாங்க. ரைட், இன்னைக்கு உச்ச நீதிமன்றம் வந்து ரொம்ப கிளியரா சொல்லிட்டாங்க, வெறும் ஒரு சஸ்பிஷன் அடிப்படையிலலாம் இந்த மாதிரிலாம் நம்ம மூவ் பண்ண முடியாது. அதுக்கு வந்து அந்த இப்ரோம் சிப்பு இதெல்லாம் வந்து ஸ்ட்ராங் ரூம்ல வச்சிருக்கணும் அப்படின்னு சில டைரக்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. பட் இந்த விவிபேட் இதை வந்து 100% கவுண்ட் பண்ணி அதை வந்து அந்த இவிஎம் கொடுக்குற டேட்டாவோட டேலி பண்ணணும் அப்படின்றத உச்ச நீதிமன்றம் முழுமையாக நிராகரித்து விட்டார்கள். இவிஎம் வந்து முதல்லயே உங்களுக்கு அந்த ரிசல்ட் எல்லாம் கொடுத்துரும். அதுக்கப்புறம் இப்ப நம்ம தென் சென்னை தொகுதி எடுத்துக்கோங்க, கிட்டத்தட்ட 20 லட்சம் வாக்காளர்கள், அதுல வந்து ஒரு 10 லட்சம் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு கூட வச்சுப்போம். அப்ப அந்த 10 லட்சம் ஸ்லிப்பையும் எண்ணி அதுவும் இதுவும் கரெக்டா டேலி ஆகுதா அப்படின்னு பார்க்கணும். நல்லா யோசிச்சு பாருங்க. இந்த வாக்குச்சீட்டு முறை முத முதல்ல இருந்த காலத்துல ஒரு குறைந்த வாக்குகள் எண்ணிக்கையில ஒருத்தர் தோத்து போறாரு அப்படின்னா உடனே ரீகவுண்டிங் அப்படின்வாங்க. இந்த மாதிரி ரீகவுண்டிங்ல ஜெயிச்சவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. எப்படிங்க, அதே வாக்குச்சீட்டு தானே. முதல் தடவை எண்ணும் போது 80 வாக்குகள்ல தோத்தவர் அடுத்த தடவை எண்ணும் போது 120 வாக்குகள்ல ஜெயிச்சார் அப்படின்னு எப்படி சொல்ல முடியும்னா அதுதான் ஹியூமன் எரர். அது தெரிஞ்சு பண்ணாங்களோ தெரியாம பண்ணாங்களோ அதெல்லாம் தெரியாதுங்க. கப்பு கப்புன்னு என்ன பண்ணுவாங்க, அந்த வாக்குச்சீட்டுல என்னென்ன சின்னம் அப்படின்ட்டு முதல்ல பிரிப்பாங்க, அதுக்கப்புறமா அதை எண்ணுவாங்க. மனுஷன் தானங்க என்றான். சோ அப்ப என்ன ஆகும், நீங்க வந்து அந்த சின்னம் பார்த்து வாக்குச்சீட்டை பிரிக்கும் போதோ இதுல எண்ணும் போதோ மிஸ்டேக்ஸ் வரத்தான் செய்யும். அதெல்லாம் கூடாதுன்றதுக்காகத்தானே ஒரு மெஷினை கொண்டாந்து வச்சுக்கிறாங்க. மெஷினையும் கொண்டாந்து வச்சுட்டு அதுக்கப்புறம் உட்காந்து நீ வந்து கையால எண்ணி செக் பண்ணணும் அப்படின்னு சொன்னா சரிப்பட்டு வருமா? மறுபடியும் சொல்றேன், இப்போ 20 லட்சம் வாக்காளர்கள் இடத்துல 10 லட்சம் பேர் ஓட்டு போட்டிருக்காங்கன்னு வச்சுக்காங்க. நீங்க அந்த இவிஎம் ஃபிகர் எடுத்துக்காங்க, 10 லட்சம் வாக்குகளை மனுஷனை கையால விட்டு எண்ணி ஒரு ஃபிகர் எடுங்க. ரெண்டுத்தையும் பாத்தீங்கன்னா அது ஒத்து வராம போறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா எண்ணுவது human, to err is human, அதனால தவறுகள் வரலாம். உடனே என்ன பண்ணுவாங்க, இவிஎம் மேல பழிய போடுவாங்க. முதல்லலாம் பாத்தீங்கன்னா பேங்க்ல மட்டும் இல்லை, பெரிய பெரிய கடைகள் எல்லாம் கையில நம்ம எண்ணிட்டு இருப்போம் ரூபா நோட்டை. ஒரு 100 ரூபா கட்டு அப்படின்னு கொடுத்தா, ஏங்க அந்த 100 ரூபா சீல் வச்ச பண்டில் கொடுத்தாலே அதை நம்ம எண்ணி பார்ப்போம் கரெக்டா. ஆனா இப்போ அதுக்கு மெஷின் வந்துருச்சு. யாராவது இங்க பேங்க்லயோ இல்ல ஜுவல்லரியிலயோ நீங்க ஒரு கட்டுனா 100 கூட இருக்கும், ஆனா ஒரு 40 நோட்டு 50 நோட்டுன்னு கொடுக்குறீங்கன்னா அப்படியே மெஷின்ல வச்சு எண்றாங்க. அதை உடனே 58 அப்படின்னு சொல்லிடுது. அதை மறுபடியும் எடுத்து எண்ணிட்டு இருக்குமா 58 இருக்குதா அப்படின்னு. ஏங்க எவ்வளவு லட்சக்கணக்கில் டிரான்சாக்ஷன் நடக்குது, அதெல்லாமே நம்ம மறுபடியும் மேனுவலா ரீகவுண்ட் பண்றது கிடையாது. பணம் நம்ம பணம். ஆனா யாராவது சார் மறுபடியும் ஒரு தடவை எனக்கு கையால எண்ணி காமிங்க அப்படின்னு சொல்றோமா? மெஷின் எண்ணி கரெக்டா இவ்வளவு இருக்குது அப்படின்னு சொன்னா நம்பிக்கையில வாங்கிட்டு போறோம்ல. அப்புறம் இங்க மட்டும் ஏன் இந்த கேள்வி வருது அப்படின்னு சொன்னா, இந்த மாதிரி கேள்வி கேட்கிறவங்க, அதாவது EVM உடைய நம்பகத்தன்மை இதன் மீது சந்தேகம் கிளப்புபவர்கள், அவங்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, மறுபடியும் எப்படியாவது இந்த வாக்குச்சீட்டு முறைக்கு வந்துடணும், EVM அப்படின்றத ஒட்டுக்கா ஒழிச்சிடணும் அப்படின்னு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த VVPAT slip 100% count பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருந்தா நிச்சயமா EVM உடைய ஃபிகருக்கும் இந்த கவுண்ட் பண்ணி மேனுவலா சொல்ற ஃபிகருக்கும் வித்தியாசம் இருக்கத்தான் செய்யும். ஏன்னா 1-2 ஸ்லிப்பை வந்து நம்ம மனுஷங்க எண்ணும் போது தவறா போயிருக்கலாம். இதை வச்சுக்கின்னு பாத்தீங்களா EVM டுபாகூரு அப்படின்னு EVM ஒட்டுகா தூக்கணும் அப்படின்னு ஒரு கோரிக்கை வந்திருக்கும். வாக்கு சீட்டில் இருக்க பெரிய பிரச்சனையே இந்த மனுஷங்கள் எண்ணுவது, அதனால தவறுகள் வரத்தான் செய்யும். ரீகவுண்டிங்ல ஜெயிச்சதுன்றது நம்ம நிறைய பார்த்திருக்கோம். அடுத்தது பூத் கேப்சரிங். அதுல பாத்தீங்கன்னா ரொம்பவே சுலபமா போயிடும். இந்த EVM வர்றதுக்கு முன்னாடி எல்லாம், அதுவும் பீகார், வெஸ்ட் பெங்கால்ல இப்பெல்லாம் கூட பஞ்சாயத்து தேர்தல் நடக்கும்போது கூட அப்படியே ஒட்டுக்கா தூக்கிட்டு போனதெல்லாம் நம்ம வீடியோ பார்த்திருக்கோம் செய்திகள்ல. அப்போ இவங்களுக்கு ரொம்ப கன்வீனியன்டா போயிடும். ஒரு பூத்துக்கு போயிட்டு எல்லாம் வெளில போங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பாட்டுக்கு சக்கு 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 சக்குன்னு குத்தி போட்டுக்கிட்டே இருப்பாங்க. EVM மிஷின்ல வந்து நீங்க அந்த மாதிரி கப்ப கப்ப கப்பன்னு அடிச்சு நவுத்த முடியாது. சோ அந்த காலத்துல இதுல எல்லாம் தில்லாலங்கடியா இருந்தாங்கல்ல, அவங்களுக்கெல்லாம் வந்து இது ஒரு பெரிய செட் பேக்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி வாக்குச்சீட்டுக்கு போனோம் அப்படின்னு சொன்னாலே ஓஹோ மறுபடியும் இந்த வேலையெல்லாம் செய்ய போறீங்களா அப்படின்ற சந்தேகம் வருவது வெகு வெகு இயல்பானது. நாம ரொம்ப அட்வான்ஸ்டா போயிட்டு இருக்கோம் அப்படின்னும் போது எதுக்கு காலை பிடிச்சி எடுத்து ஒரு 50 வருஷம் பின்னாடி கொண்டு போறீங்க? அப்ப ஏதோ அல்டீரியர் மோட்டிவ் இருக்குது அப்படின்னு தானே அர்த்தம். இந்த EVM மீது டவுட் கிளப்புறாங்களே அவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா EVM hack பண்ண முடியுமா நிரூபிச்சு காமி அப்படின்னா அது அப்படி இல்லை, இருந்தாலும் வந்து நம்பிக்கை வேணும். இதுல வேற இன்னும் சில பேர் என்ன பண்றாங்க பாருங்க, இந்த எலெக்ஷன் கமிஷன் EVM இதன் மீதான நம்பகத்தன்மை கடந்த 5 வருடங்களில் ரொம்பவே குறைஞ்சிருக்கு அப்படின்னு. அப்படி பாத்தீங்கன்னா ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட் மேலையும் ஜனங்களுக்கு நம்பிக்கை எவ்வளவு ஏறி இருக்குதா இறங்கி இருக்குதா அப்படின்னு ஒவ்வொரு தடவையும் சர்வே எடுத்து அதுபடி நடக்க முடியுமா? காவல்துறை மீது மக்களுக்கு எத்தனை பர்சன்ட் நம்பிக்கை இருக்கிறது, ஏறி இருக்கிறதா இறங்கி இருக்கிறதா? அப்புறம் நீதித்துறை மீது மக்களுக்கு நம்பிக்கை ஏறி இருக்கிறதா இறங்கி இருக்கிறதா, எத்தனை பர்சன்ட் இருக்கின்றது? இப்படி இல்லாம சர்வே எடுத்துட்டு இருக்க முடியும்? இதையெல்லாம் ஒரு ஆர்குமெண்ட் கொண்டு போய் வச்சு அப்புறம் என்னங்க பண்ண முடியும்? விவிபேட் ஸ்லிப் இதை 100% எல்லாத்தையும் எண்ணி இவிஎம்மோட டேலி பண்ணணும்னு சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு ஆபீஸ்ல வந்து சார் பீரோவெல்லாம் ஃபுல் ஆயிடுச்சு, புது ஃபைலை வைக்க முடியல, அதனால புதுசா பீரோ வாங்கணும்னு உடனே அந்த ஆபீசர் என்ன பண்ணாராம், இந்த பழைய ஃபைல்லாம் எத்தனை வருஷத்து ஃபைல் இருக்குன்னா அதெல்லாம் ஒரு 30-40 வருஷத்து ஃபைல்லாம் கூட பத்திரமா வச்சுக்கிறோம் அப்படின்னாங்களாம். அதெல்லாம் தேவையா? தேவையில்லை. அது எத்தனை பீரோல இருக்கும்? அது ஒரு 10 பீரோல இருக்கும். சரி, ஒரு வாரம் உங்களுக்கு வேற ஒன்றும் வேலை கிடையாது, அந்த பழைய ஃபைல் தேவையில்லாத ஃபைல் எல்லாம் வந்து வீட் அவுட் பண்ணிருங்க அப்படின்னாராம். ஒரு வாரம் கழிச்சு என்னப்பா எல்லாம் பண்ணிட்டீங்களா? பண்ணிட்டோம் சார். அப்புறம் நான் அந்த ஒரு 10 பீரோ காலியா இருக்குதுல்ல, அதுல வச்சுக்கோங்க. என்ன சார் அந்த பீரோ ஃபுல்லு? அதான் பழைய ஃபைல்லாம் தூக்கி கொடுத்துட்டீங்கல்ல? கொளுத்திட்டோம் சார். அப்ப அந்த இடம் காலி தானே? இல்ல சார், அந்த ஃபைல் எல்லாம் கொளுத்துறதுக்கு முன்னாடி அப்படியே ஒரு செட்டு ஜெராக்ஸ் எடுத்து அதை பத்திரமா வச்சிருக்கோம் சார் அப்படின்னாங்களாம். அந்த மாதிரி தான் இருக்குது இவங்க சொல்றது. EVM hack பண்ண முடியும் அப்படின்னு நீங்க நிரூபிச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்கா வாக்குச்சீட்டு முறைக்கு போயிடலாம். EVM hack பண்ண முடியும்னு உங்களால நிரூபிக்க முடியல அப்படின்னு சொன்னா வாய் மூடிட்டு போங்க, அவ்வளவுதான், வேற எந்த கேள்வியுமே கிடையாது. ஆனாலும் விடாமுயற்சி, அது விடாமுயற்சி விஸ்வரூப வெற்றி அப்படின்றது போராளிகளுக்கு என்னைக்குமே இருக்காது. அதுதான் ரொம்ப அழகா சொன்னாங்க, andolanjivi அப்படின்னு. போராடி கொண்டிருப்பதே வாழ்க்கைன்னு நினைச்சுக்கிறாங்க. சில நேரங்கள் எனக்கு சந்தேகம் வரும், எப்படி இவங்கெல்லாம் வந்து வாழ்க்கையை நடத்துறாங்க, குடும்பம், குழந்தை, குட்டி, எவ்வளவு செலவு இருக்குது, நாம வந்து ராத்திரியும் பகலும் எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சுன்னுக்கிறோம், ஆனா இவங்கெல்லாம் வந்து என்ன வேலை பார்க்கறாங்கன்னே தெரியல, எப்ப பார்த்தாலும் போராடினே இருக்கிறாங்க, போராட்டத்துக்கே காசு வேணுமே அப்படின்னப்ப நண்பர் ஒருத்தர் சொன்னாரு, நீ ஒன்னா போராளி ஆயிரு, அது போராட்டத்துக்கு காசு வேண்டாம், போராடினா காசு கிடைக்கும் அப்படின்னாரு. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு எனக்கு தெரியலங்க. அது இந்த போராளிகள் சில பேர் யாராவது இன்ட்ரடியூஸ் பண்ணி வச்சீங்கன்னா அவங்க கிட்ட போய் கேட்கலாம் அப்படின்னு பாக்குறேன். ஆல் சடன் போராளிகள் வந்து இன்னைக்கு மிகப்பெரிய பல்பு வாங்கியிருக்காங்க. ஆனா போராளிகள் மட்டும் இல்லை, இவங்களுக்கு பின்னாடி வந்து பல அரசியல் கட்சிகளும் இருந்திருக்கின்றன. ஏன்னா இந்த போராளிகள் என்னென்னலாம் கோரிக்கை வச்சாங்களோ அதைத்தான் இந்த அரசியல் கட்சிகளும் ரொம்ப நாளா சொல்லிட்டு வந்தாங்க. சரி, இவிஎம்ல வந்து பூந்து விளையாடுறாங்க பாஜக, அதனால தான் ஜெயிக்கிறாங்க அப்படின்னு சொன்னா அப்போ தெலுங்கானால எப்படி ஜெயிச்சாங்க? சமீபத்துல நடந்த தேர்தல் தானே. தமிழ்நாட்டுல எப்படி ஜெயிச்சாங்க? ஒட்டுக்கா ஒரு சீட்டு தவிர மீதி அத்தனையிலையும் வந்து 2019 திமுக கூட்டணி தான் ஜெயிச்சுது. இதெல்லாம் எப்படிங்க சாத்தியமாச்சு? பஞ்சாப்ல ஆம் ஆத்மி கட்சி எப்படி ஜெயிச்சுது? ஆட்சியை பிடிச்சது மட்டும் இல்லாம பாராளுமன்ற தேர்தலையும் அவங்க நல்லாவே பெர்ஃபார்ம் பண்ணாங்க. அப்புறம் இவிஎம் வந்து ஏதாவது பூந்து விளையாடணும்னா அது கூட ஏதாவது வாஸ்து அதெல்லாம் இருக்குதா?
இல்ல தமிழ்நாட்டுல, பஞ்சாப்ல, தெலுங்கானால இங்க ஜெயிச்சதெல்லாமும் EVM hack பண்ணி தான் ஜெயிச்சாங்களா புள்ளி கூட்டணிகள்? எவ்வளவு ஒரு முரண்பாடான வாதம் பார்த்தீங்களா அவங்களது. கார்த்தி சிதம்பரம் அவர்கள் EVM hack பண்ணலாம்னு நினைக்கிறதையே விட்டுருங்க அப்படின்னு ரொம்ப அழகா சொல்லியிருந்தார்ல. இல்ல எக்ஸ்பர்ட்ஸ் எல்லாம் சொல்றாங்க அப்படின்னதுக்கு சரியா பதில் கொடுத்தாரு அவர். அட்லீஸ்ட் உங்க கட்சியை சார்ந்த ஒரு இளம் தலைவர் அவர் சொல்றையாவது காது கொடுத்து கேளுங்க. ஆனா அதெல்லாம் கேட்க மாட்டாங்க. வாக்குச்சீட்டு இது வந்தாதான் மறுபடியும் நாங்க ஆட்சிக்கு வர முடியும் அப்படின்னு நினைச்சிட்டாங்க போல இருக்கு சில பேர். அதனால கடைசி வரைக்கும் விக்ரமாதித்தன் ஓய்ந்தாலும் இவர்கள் ஓய மாட்டார்கள் அப்படின்னு நினைக்கிறேன். பட் விக்ரமாதித்தனுக்கும் அந்த மரத்தில் தொங்கும் உடல் கிடைக்காத மாதிரி இவங்களுக்கும் என்னைக்கும் அது கிடைக்க போறதே கிடையாது. போராடிக்கிட்டே தான் இருக்க போறாங்க. நாம அதை வேடிக்கை பார்த்துட்டே இருப்போம். ஆனால் அவர்களுடைய உள்நோக்கம் என்ன அப்படின்றத நாம முதல்ல தெரிஞ்சுக்கணும் நண்பர்களே. இல்லை அப்படின்னு சொன்னா அதுக்கப்புறம் நாமளும் வந்து ஆம் ஆத்மியா தான் ஆவோம். மீண்டும் அடுத்த பதில் சந்திப்போம். வணக்கம்.